வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரபாகுத்தேவர் இலங்கையிலே மிகப்பெரிய போர் யுத்தங்களை செய்து தனி ஒரு நபராக நின்று அதிசூரனையும் அந்த கை இவரையும் ரெண்டு பேரையும் ரொம்ப மிகப்பெரிய போர் செய்து அவங்களை வீழ்த்தி விட்டு இலங்கையே ஒரு வழி பண்ணிட்டு அவர் நேராக அங்கிருந்து புறப்பட்டு வீரமகேந்திரபுரி என்று சொல்லக்கூடிய சூரபத்மனுடைய அந்த ஆட்சி செய்கின்ற அந்த வீரமகேந்திரபுரிக்கு என்ட்ரி கொடுக்கிறார், வரார். எந்த பக்கம் நுழையலாம் அப்படின்னு பார்க்கிறார். இந்த வீரமகேந்திரபுரிக்கு நாலு திசையிலும் வழி உண்டு. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்று நாலு திசைகளிலும் வழி உண்டு. சரி, நம்ம மேற்கு பக்கமா போகலாம் அப்படின்னு போய் பார்த்தா அங்க கோரன் அதிகோரன் என்று சொல்லக்கூடிய ரெண்டு அரக்கர்கள் அவங்களுடைய பாதுகாப்புல அங்க இருக்குது. மிக பயங்கரமா பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இந்த பக்கம் போக முடியாது, சரி வடக்கு பக்கமா போகலாம் அப்படின்னு போய் பார்க்கிறாரு. அங்க வீரபானு என்று சொல்லக்கூடியவன் தலைமையிலே மிகப்பெரிய அணி இருக்கிறது. அதனால அந்த பக்கமும் அவரால் போக முடியல. சரி, தெற்கு பக்கமா போகலான்னு பார்த்தா அந்த பக்கம் மகிடாசன் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய கொடிய அரக்கனுடைய கண்ட்ரோல்ல வடக்கு பக்கம் இருக்கு. சரி, மூணு பக்கம் இல்லை, கிழக்கு பக்கமா முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லி கிழக்கு பக்கமா போனா கயமுகாசூரன் என்று சொல்லக்கூடிய சூரனுடைய கட்டுப்பாட்டுல அந்த அந்த இடத்துல இருக்குது, பாதுகாப்புல இருக்குது. இப்போ இவர் பார்க்குறாரு, சுத்தி சுத்தி பார்க்குறாரு, ஆகாய மார்க்கமாக எங்க பக்கம் நுழையலாம், எப்படி போகலான்னு பார்க்குறாரு. பார்த்தா எல்லா பக்கமும் ஸ்ட்ரிக்டா அவங்க வந்து அவன் இலங்கையிலேயே அவ்வளோ பாதுகாப்பு வச்சான். இது அவருடைய இடமாச்சே, இங்க எப்படி இருக்கும்? மிக ஸ்ட்ரிக்டா ரொம்ப பாதுகாப்புகள் அதிகமாக இருக்க வச்சு எல்லாமே பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். வீரபாகுவால சுலபமாக உள்ள நுழைய முடியல. என்ன பண்ணலான்னு பார்த்தாரு. சரி, நம்ம கிழக்கு பக்கமா போகலாம் அப்படின்னு சொல்லி கிழக்கு முகமாக இருக்கக்கூடிய அந்த வாயில் பக்கமா இறங்கி உள்ள வர முயற்சி செய்கிறார். அப்ப அவர் உள்ள நுழையலான்னு நினைக்கும் போதே அந்த இடத்துல கயமுகாசூரன் என்பவர் யார் நீ நில்லு அப்படின்றார். உடனே கயமுகாசூரனிடம் வந்து இது மாதிரி நான் சூரனை பார்க்க போனோம்னு சொல்றார். நீ யாரு, எங்கிருந்து வரேன்னு சொல்லி அவர்கிட்ட முடிஞ்சா என்னை மோதிட்டு பாரு அப்படின்னு சொல்லி கயமுகாசூரன் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பல அரக்கர்களை வைத்து வீரபாகு தேவர்களோட மிகப்பெரிய சண்டை நடக்குது.
என்னடா இது, வந்தோம் நேரா சூரனை பார்த்தோம், பேசணும்னு போனோம், இல்லாம Murugar கொடுத்த வேலையை செய்ய முடியலையே. இலங்கையில என்னடானா அங்க ஆகாயத்துல சண்டை, இலங்கை பா பாதாளத்துல சண்டை, ஒரு வழியா அது முடிஞ்சிச்சே. சரி நம்ம இங்க வந்து தகவலை சொல்லிட்டு போயிடலான்னு பார்த்தா இந்த பக்கம் கிழக்கு பக்கம் ஆள் இருக்கான், மேற்கு பக்கமும் ஆள் இருக்குது, வடக்கு பக்கமும் ஆள் இருக்குது, தெற்கு பக்கம் ஆள் இருக்குது. சரி கிழக்கு வழியா போயிடலான்னு பார்த்தா இங்க கயமுகாசுரன் தலைமையில இவ்வளவு பேருடைய வந்து எல்லாம் ஒன்று திரண்டு சண்டைக்கு வருகிறார்கள். எப்படி இவர்களை சமாளிக்கிறதுன்னு பார்த்து தான் ஒரே ஆளா நின்று அத்தனை பேரையும் அடிச்சு வீழ்த்துகிறார். வீழ்த்தி கயமுகாசுரனை கொன்று தூக்கி போடுறார். கொன்று தூக்கி போட்டு அவர் சிந்தனை பண்றார் வீரபாகு தேவர். இப்போ நம்ம வந்துட்டோம், இங்க சண்டை போட்டாச்சு, இங்க பண்ணியாச்சு, இப்போ கயமுகாசுரனை கொன்றுட்டோம். இந்த விஷயம் தெரிஞ்சு இன்னொன்னு ஒரு கும்பல் வந்துடும் இல்லையா? இப்போ மாத்தி மாத்தி இவங்களை இது பண்ணிட்டு போனா நம்ம வந்த வேலை முடியாதே, அதனால நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அட்டமா சித்துக்கள்ல ஒன்றான இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, அணுவை விட சின்னதா ரூபத்தை மாற்ற முடியாது. இப்போ அவர் வந்து விஸ்வரூபத்துல இருக்கிறார், அதனால எல்லாருக்கும் தெரியுது. சரி நம்ம அணுவை விட சின்ன ரூம் அப்படியே ரூபமா மாறிடலாம்னு சொல்லி அப்படியே ரொம்ப சின்னதா அப்படியே தன்னுடைய எடையை குறைச்சி அப்படியே அணு அளவுக்கு மாறுறார். இப்போ வீரபாகு தேவர் அணுவை விட ரொம்ப சின்ன சைஸா தன்னுடைய உடலை மாற்றி கொண்டார். வேற வழி கிடையாது. ஏன்னா அப்படியே போனா இவனுங்க வந்துகிட்டே இருக்கிறாங்க, எங்கிருந்து கூட்டம் வருதுன்னு தெரியல. பல்லாயிரக்கணக்கான பேர்கிட்ட ஒரே ஆளா நின்று சண்டை போடணும். சண்டை போடுறதை பத்தி இல்லை, வந்த வேலை முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றார், அணுவை விட மிகச்சிறிய ரூபம் எடுத்துக்கொண்டு இப்பதான் வாயில் கா அந்த வாசப்படி உள்ள அப்படியே வரார். அணு மாறி மாறி. அணுன்றது ஈ கொசுவை விட ரொம்ப சின்னது, அது கண்ணுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு அப்படியே மெல்லிய ரூபம் எடுத்துக்கொண்டு இதெல்லாம் செய்திருக்கிறாங்க நம்மளுடைய அடியார்கள். அட்டமா சித்துலாம் சாதாரண விஷயம் கிடையாது, மிகப்பெரிய வல்லபம், சாமி உடைய அனுகிரகத்தினால பெறுவது. இதெல்லாம் எளிமையா எல்லாருக்கும் கிடைச்சிடாது. யோகத்துக்கு போறவங்க அந்த முதல்ல ரெண்டு விஷயத்தை கடைபிடிக்கணும். நம்ம கிட்ட இருக்கிற கெட்டதை விடணும், நல்லதை அதிகப்படுத்தணும். இதுதான் முதல்ல சொல்றாங்க. இதுக்கு அடுத்ததுதான் ஒவ்வொரு நிலையை கடந்து தியானம் சமாதின்னு வர்றது. அதுல முதல்ல கெட்டதை விட்டாதான் இந்த மாதிரி அனுகிரகங்கள் தவத்தின் மூலமாக கிடைக்கும் போது அவன் வந்து தப்பா பயன்படுத்த மாட்டாங்க. இப்ப நான் அணுவை விட சின்னதா மாறிட்டேன். இந்தியாவில் ஒரு பட்டன் இருக்கு, அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணா அத்தனை உலகமும் அழிஞ்சு போகும். அப்படி ஒரு டெக்னாலஜி கண்டுபிடிச்சி வச்சிருக்குது அப்படின்னு வச்சுங்க. ஒரு பட்டன் அது வந்து ரகசியமா பாதுகாப்பு, எப்படா தவிர்க்க முடியாத சூழ்நிலையில அதுக்காக ஏதோ ஒரு கண்டுபிடிப்பு, அது அவ்வளோ, அது யாரும் டச் பண்ணக்கூடாது, பண்ணவும் மாட்டாங்க, அப்படி ஒரு இது இருக்குதுன்னு வச்சுங்க. இப்போ நான் வந்து அணுவை விட சின்னதாயிட்டேன், என்னுடைய மனசு சரியில்லை, நான் வந்து உண்மையான ஆள் இல்லைன்னா நான் அந்த அணு மாதிரி உள்ள நுழைஞ்சு போய் அதை செய்யலாம், செய்ய முடியுமே? அப்போ வந்து தவறாக தானே போகுது. அப்போ அட்டமா சித்து வந்து இங்கே தவறாக பயன்படுத்தப்படுது. அதனால முதல்ல இந்த சித்து எல்லாம் கிடைக்கணும், தவத்துல போனோம்னாலே நம்ம கிட்ட இருக்கிற கெட்டதெல்லாம் நீக்கிக்கணும்.
நல்லதை அதிகப்படுத்தின்னு போகணும். இதெல்லாம் செய்து வந்தாதான் அட்டமா சித்தே கிடைக்கும் தவத்தின் மூலமாக, இறைவனுடைய அனுகிரகத்தினால. ஆனால் தவறாக பயன்படுத்திட்டா போச்சு. சாமி இந்த எட்டு சித்து கொடுக்கறதே நம்மளை வைக்கிற பரீட்சை. இந்த எட்டு சித்தையும் தனக்கென்று பயன்படுத்தாமல் பிற உயிர்களுடைய நலனுக்காக செய்தானாதான் அடுத்தது மோட்சம், வீடு பேரு. வீடு பேருக்கு முன்னாடி கொடுக்கக்கூடிய, அதாவது ஏன்னா இந்த தவத்துக்கு போறவங்கன்றது எல்லாத்தையும் திறக்கணும் இல்லையா? ஆசா, பாசம், மோகம், காமம், கோபம் எல்லாத்தையும் விட்டு அவன் வந்து அந்த சிந்தனையில வந்து அவன் லயத்து உட்கார்றான் இல்லையா? அப்படி எல்லாத்தையும் அந்த குழந்தை விட்டு வருதே, இதுக்கு எதனா கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுக்கறது தான் அந்த எட்டு பரிசு அட்டமாசித்து. அந்த எட்டு பரிசையும் இவன் எப்படி பயன்படுத்துறான்னு சாமி பார்ப்பார். தனக்கென்றோ தன்னுடைய சுயநலத்துக்காகவோ பயன்படுத்தி விட்டால் அவனுடைய படிநிலைகளை குறைத்துடுவார். இல்ல அவன் அதே மாதிரி செய்யல, பிறர் நலனுக்காக செய்யறான், பிறருக்காக செய்யறான்னா இறுதியில அவனுக்கு வந்து வீடு பேரு தந்து தன்னோடு அந்த ஆனந்த மயத்திலே கொண்டு போயிடுவார். இதுதான் அந்த அட்டமா சித்து சித்தர்களுக்கு கிடைக்கிறதுக்கு காரணம் இதுதான். அதை தாண்டிய நிலை இருக்குது. இப்போ இந்த அணு அணு மாதிரி போறார். இப்போ வாயிற்காவலில் நுழைஞ்சு வீரபாகு தேவர் முருகனுடைய அருளாலே அணுவை விட சின்னதா உள்ள வீரமகேந்திரபுரிக்குள்ள நுழையிறாருங்க. அப்படியே வர்ணிக்கிறாரு பாருங்க அப்பா. அதுக்கு ஒரு பெரிய பாட்டை எழுதுகிறார் நம்ம கச்சியப்பர். விழைவு மாற்றுமோர் தவத்தினராயினும் இவ்விருக்கை மொழியின் ஒரின் அவுணராக தவம் புரிவர். என்ன சொல்றாரு? எல்லாத்தையும் நான் இப்ப சொன்னேன் இல்லையா, எல்லாத்தையும் விட்டு தவம் புரியக்கூடிய அடியார்கள் இறைவனை பெறணும்னு தானே தவம் பண்ணுவாங்க. ஆனால் அப்படி இறைவனை பெறணும்னு தவம் பண்ணக்கூடிய அடியார்களாகினும் இந்த இடத்தை பார்த்தான்னா நான் அரக்கன் ஆகணும்னு தவம் பண்ணுவானோ. அப்ப மற்றவர்கள் செய்கை என்னன்னு நான் சொல்லுவேன்றார். துறவு பண்ணி எதுவுமே வேண்டாம், இறைநிலை தான் வேணும்னு சொல்லி எல்லாத்தையும் விட்டு போய் தவம் பண்ண கூடிய மிகப்பெரிய முனிவர் ஆகினும் இந்த வீரமகேந்திரபுரி வந்து அப்படி பார்த்தாருன்னா, ஆடா இதான் என்னடா யாரை கட்டிட்டு நான் அரக்கனா பிறக்கணும் இந்த ஊர்ல அப்படின்னு சொல்லி தவம் பண்ணுவானா. அப்படியேற்பட்ட துறவு நிலையில இருக்கக்கூடிய ஒரு முனிவனே இந்த ஊர்ல பிறக்கணும்னு தவம் பண்ணுவானா, பிறர் செய்கையை நான் என்ன செய்வேன்றார் வீரபாகு தேவர். என்ன மாதிரி இருந்திருக்கு பாருங்க இடம். விழைவு மாற்றுவோர் தவத்தினராயினும் இவ்விருக்கை மொழியின் ஒரின் அவுணராக தவம் புரிவர். அவுணர்னா என்ன? அரக்கனாகிறதுக்கு தவம் பண்ணுவாங்களாம். எனில் மற்றவர் செய்கை சொல்லவும் வேண்டுமோ? அவரே அப்படி பண்றாருன்னா மற்றவர்கள் செய்கையை நான் சொல்ல வேண்டுமா அப்படின்னு குறிப்பிடுகிறார். கரிபகல் பலவும் தவம் செய்தால் அன்றி காண வருமோ? சொன்னார் பாருங்க. இந்த இடத்தை பார்க்கணும்னாலே தவம் பண்ணிடணும்டா.
இந்த இந்த இருக்கக்கூடிய இந்த இடத்தை பார்ப்பதற்கே தவம் பண்ணிருக்கணும். தவம் பண்ணாத பார்க்கவே முடியாதுடா இந்த இடத்தன்றார் வீரபாகுதேவர். எப்படி இருக்குதான் பாருங்க அவன் இடம். சொல்றார், கரிபகல் பலவும் தவம் செய்தால் அன்றி காண வருமோ, பார்க்கவே முடியாது இல்லைன்னா. கழியும் இந்நகர் ஆக்காலே கரையில வழிகள் எண்ணில் பெற்றவர்தான் இருக்கை. கண்ணால பார்த்தாச்சு, அதை சொல்லணும் இல்லையா? அதை சொல்றதுக்கு ஒரு நாக்கு பத்தாதுன்றார். இந்த ஊருடைய சிறப்பை நான் வந்து கண்ணால பார்த்து நான் வந்து இந்த ஊருடைய சிறப்பை சொல்லணும்னா இந்த ஒரு நாக்கு பத்தாதுடா அந்த ஊருடைய சிறப்பு சொல்றதுக்குன்றார். அது மட்டும் அல்லாமல் ஒரு கண் பத்தாது இந்த ஊரை பார்ப்பதற்கு. இவன் இந்த இந்த வீரமகேந்திரபுரியை பார்ப்பதற்கு ஒரு கண்ணே பத்தாது, இந்த இந்த இரு கண் பத்தாது. அப்ப எப்படி இருக்கணும்னா உடம்பு முழுக்க கண் இருக்கணுமா? கண் இருக்க அதோட விட்டாரா? எத்தனை கண்கள் இருக்கிறதோ ஒவ்வொரு கண்ணுக்கும் ஒவ்வொரு நாக்கு இருக்கணும். இப்ப இந்த இடத்த பார்த்தா அதை சொல்றதுக்கு, அதை பார்க்கறதுக்கு ஒரு கண்ணும் அதை சொல்றதுக்கு ஒரு நாக்கும் வேணுமா? இந்த இடத்த பார்த்தா அதை பார்க்கறதுக்கு ஒரு கண்ணும் அதை சொல்றதுக்கு ஒரு நாக்கும், எண்ணில கண்கள் எண்ணில நாக்கு வேணும் அப்படின்றாரு. சரி, கண்ணால பார்த்துட்டு வாயால சொல்றத இதுக்கு இத்தனை தேவை. உடல் முழுக்க காது இருந்தாதான் போதும் அதை கேட்க முடியும்ன்றார். ரெண்டு காது வச்சு நான் சொல்றதை கேட்க முடியாதுடா. முதுகு, உடம்பு, கை, கால் அனைத்து உறுப்புகளிலும் காது இருந்தால்தான் அந்த சொல்ற அந்த மகிமையை கேட்க முடியும். ஏன்னா இங்க பார்த்தா இது மட்டும்தான் அது சொல்லும், அதை கேட்கறதுக்குள்ள இது இந்த பக்கம் சொல்லும். அப்படி இந்த உடல் முழுக்க காது இருந்தாலும் அது பத்தாதுன்றார். ஆயிரம் கோடி நாப்பற்றவோ சொன்னவர் தாளு எண்ணில பெற்றுளரேனும், தாளுன்னா நாக்கு, என் தாளு எண்ணில பெற்றுளேனும் மெய்யெல்லாம் சிறிய கண்ண மூலங்கள் அல்லார் எப்படி கேட்பார். அதான் சொல்றேனே, உடம்பு முழுக்க காது இல்லாதவங்க எல்லாம் எப்படி கேட்க முடியும் இந்த சிறப்பை. உரை சீராயிரத்தெட்டு எனும் அண்டம் உள்ளவெலாம் கரையில சீர் என தொகுத்தனன் யாம் கண்டுற்றோம். வீரபாகுதேவர் சொல்றாரு, இவனுக்கு ஆயிரத்தெட்டு அண்டம் இருக்குது இல்லையா? அப்படியே இருக்கக்கூடிய ஆயிரத்தெட்டு அண்டத்துல இருக்கக்கூடிய மிக சிறப்பான அனைத்து பொருட்களையும் எடுத்துன்னு வந்து வச்சு ஒரே இடத்துல வச்சிருக்கான். இப்ப இவன் என்னுடைய நகரத்தை போய் பார்த்தா ஆயிரத்தி எட்டு அண்டத்தை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அத்தனை சிறப்புகளும் இந்த இடத்துல இருக்குது. அதை நான் கண்டேன் அப்படின்னு குறிப்பிடுகிறார். அவர் பார்த்துட்டாராம் அந்த இடத்த. அவரு பார்க்கிறாரு. அவர் பார்க்க பார்ப்பதை பத்தி கச்சியப்பர் அற்புதமா சொல்றாரு. அதான் விழைவு மாற்று ஓர் தவத்தினராயினும் இவ்வெருக்கை மொழியின் ஓரின் அவுணராக தவம் புரிவர் எனில் மற்றவர் செய்கை சொல்லவும் வேண்டுமோ.
கரிபகல் பலவும் தவம் செய்தால் அன்றி காண வருமோ? தவம் செய்தாதான் பார்க்க முடியுன்றார். கழியும் இந்நகர். ஆனா இவ்வளவு இருந்தோம்னா ஆகுமா, இந்த நகரம் இருக்குவா போகுது? இவ்வளவு சிறப்பா இருக்குது, அப்ப அவ்வளோ அருமையா இருக்குது, இந்நகர் நிலைக்குவா போகுது அப்படின்றார் வீரபாகுத்தேவர். கழியும் இந்நகர் ஆக்கமோ கரையில விழிகள் எண்ணில பெற்றவர்தான் இருக்கை அழிவில் ஆயிரம் கோடி நா பெற்றவரே சொல்வார்கள். தாளு எண்ணில பெற்றவரேனும் மெய்யெல்லாம் சிறிய கண்மூலங்கள் அல்லவர் எப்படி கேட்பார்? உரை சீர் ஆயிரத்தெட்டெனும் அண்டங்கள் உள்ள வளமெல்லாம் கரையில சீர் என தொகுத்தனன் யாம் கண்டுற்றோம் என்று கச்சியப்பர் வீரபாகுத்தேவருடைய நிலையிலிருந்து அதை வர்ணிக்கிறார். அப்போ அந்த வீர மகேந்திரபுரியுடைய அந்த இடம் எப்படி இருந்திருக்கணும் பாருங்க. ஆயிரத்தெட்டு அண்டத்துல இருக்கக்கூடிய மிக சிறப்பான பொருட்கள் எல்லாம் எடுத்துன்னு வந்து வைத்து ஒரே இடத்துல அவ்வளோ ஒரு சிறப்பாக ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறான். வீரபாகுத்தேவர் அணுவாக இருந்து ஒவ்வொன்னா அப்படியே பார்த்து கொண்டே போகிறார். பத்தலன்றார் ரெண்டு கண். அப்படியே அவர் பார்த்து கொண்டு வரும்போது என்ன ஆகுறதுன்னா, அவர் சுத்தி சுத்தி தேடுகிறார். இந்த மூணு விஷயம் அங்க இல்லைன்றார். இந்த ஊர்ல இல்லாததே இல்லை, எல்லாமே இருக்கிறது, ஆனா மூணு இல்லை. அது என்ன அப்படின்னு பார்த்தா தர்மம், உண்மை, கருணை, இது மூணும் அந்த இடத்துல இல்லையா. சுத்தி சுத்தி தேடுறார், என்ன இல்லை? தர்மம், உண்மை, கருணை, இது மூன்றும் அந்த நகரத்துல இல்லையா. பொண்ணு பார்க்கறதுக்கு ஒருத்தர் இட்டுன்னு போறாங்க. பா பொண்ணு பார்த்துட்டு வாப்பா அப்படின்னு. பார்த்துட்டு வந்தவுடனே நண்பர்கள் கேட்குறாங்க, ஏய் பொண்ணு பார்க்க போனே நல்லா இருந்தா? அடாடாடாடா, அடே அப்பா அருமையா அருமையா இருந்தாப்பா. முடி என்ன, அவளுடைய கலர் என்ன, அந்த மூக்கு என்ன, அந்த கண் என்ன, அற்புதமா அற்புதமா இருந்தா, அற்புதம். அதோட பெஸ்ட்டு அவங்க அப்பா நல்ல பெரிய பணக்காரர். ஏன்னா இதான முக்கியம் மாப்பிள்ளைக்கு. அவங்க அப்பா மிகப்பெரிய செல்வந்தர். எல்லாமே நல்லா இருந்ததுப்பா, அற்புதமா இருந்தது, எல்லாம் ஓகே. ஆனா பொண்ணுக்கு உயிர் இல்லை. உயிர் இல்லாத பொண்ணு என்ன பண்ண முடியும்? கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? எவ்வளோ அழகா இருப்பினும், அவங்க எவ்வளோ ஆபரணங்கள் அணிந்திருப்பினும், என்ன உயர்ந்த நிலையில் இருப்பினும், உயிர் இல்லைன்னா அத்தனை இருந்து என்ன? இப்ப வீரவாகுத்தேவர் போய் பார்த்துட்டு எல்லாமே இருக்குது இந்த இடத்துல, ஆனா மூணு இல்லைன்றார். நான் சுத்தி சுத்தி தேடிட்டேன், அந்த இடத்துல என்ன இல்லை? தர்மம் இல்லை, உண்மை இல்லை, கருணை இல்லை, இந்த மூணும் இல்லை அப்படின்றார். எங்கேயும் நான் தேடி பார்த்துட்டேன். அவருக்கு சொல்றாரு, அதுக்கு வீரபாகுத்தேவர், தர்மம், உண்மை, கருணை இது மூன்றையும் த ஜெயந்தனோடு சேர்த்து சிறை வைத்துட்டான் பழகுது.
சயந்தனை சிறை வச்சாங்க இல்லையா, அப்போ சேர்த்து தர்மத்தையும் உண்மையும் அந்த கருணையும் சேர்த்து அவன் சிறையில வச்சுட்டான். அங்க என்ன இல்லை அது அப்படின்றார். இப்போ சூரபத்மன் வந்து இப்படி அவ்வளோ அற்புதமாக வச்சிருந்தாலும் இந்த உண்மை கருணை இது மூன்றும் இல்லைன்றாங்க. பா உனக்கு கண் இருக்குதா, காது இருக்குதா, உடம்பு இருக்குதா, கை இருக்குதா, கால் இருக்குதான்னு கேட்டால் சொல்லிடலாம். எங்க இதோ இருக்கு, இதோ இருக்கு, இதோ இருக்குன்னு சொல்லிடலாம். அறிவு இருக்குதா அப்படின்னா நம்ம என்ன சொல்ல முடியும்? கோபம் தான் வரும். என்னடா யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்டேன்னு கோபம் தான். அறிவு இருக்கணும் அப்படின்னா திருவள்ளுவர் சொல்றார், கச்சியப்பரும் குறிப்பிடுகிறார், அறிவு உள்ளவர் என்றால் கருணை இருப்பதே அறிவு உள்ளவர்களுக்கு. அதுதான் உனக்கு அறிவு இருக்குதான்னு கேட்டா கருணை இருந்தா அது அறிவு இருக்குதுன்னு அர்த்தம். நம் கண்ணெதிரில் ஒருத்தர் வந்து கஷ்டப்படுறாரு, அடா அவன் படணும்டா அப்படின்னு சொல்லிட்டு போறான்னா அது அறிவு இல்லாதவர். ஏன்னா கருணை இல்லை. பிறர் துன்பத்தை தன் துன்பமாக எவன் கருதுகிறானோ அவனே அறிவுடையவன் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். இங்க கச்சியப்பர் அதான் சொல்றார், பிறர் துன்பத்தை கண்டு வருந்துபவனே அறிவுள்ளவன். இப்ப இங்க இவ்வளோ இருக்குது, அங்க பிறர் துன்பப்படுத்தி தானே ரசிக்கிறாங்க, அப்ப அங்க வந்து அறிவு இல்லையே, இவ்வளோ இருக்குது எதுவுமே இருக்குது அறிவு இல்லையே அப்படின்றார். முதலில் வீரபாகுத்தேவர் வந்து இது எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷப்படுறார். ஆனா இந்த இடத்துல இந்த தர்மம் இல்லை, உண்மை இல்லை, கருணை இல்லையே, இது இருந்தா அவன் நேரம் எந்த நிலையில இருந்துருவான், இவ்வளோ அற்புதமான ஊரை இழக்க போறானே பாவி. பெரியவர்களுடைய மனங்க அது, பெரியவர்களுடைய மனசு. அவன் கண்டு வயிறு எறிவாங்க, ஐயோ இப்படி வச்சுக்கிறானே, என்ன தவம் பண்ணான், நானும் தான் சிவனுக்கு கும்பிட்றேன், எனக்கு ஒன்றும் சாமி ஒன்றும் வச்சில்லை, இவன் தான் நேற்று தான் கும்பிட ஆரம்பிச்சா இன்னைக்கு இவ்வளோ வாரி கொடுத்துக்கிறாரு சாமி அப்படின்னு பிறர் நினைச்சு அவனுடைய உயர்வு நிலையை நினைச்சு வயிறு தான் எறிவான். வீரபாகு பார்த்துட்டு என்ன பேசிருக்கலாம், இவெல்லாம் என்னடா என்ன வச்சுக்கிறான், புகழறாரு அவன். உன்னுடைய தவம் என்ன மாதிரி இருந்துருணும், வைகுந்தத்துல இல்லாத சொத்து இங்க இருக்குது. வானுலகத்துல இருந்தார் வீரபாகு தேவர், சிவபெருமான் கைலாயத்துல இருந்தார், அங்க கூட காணல இப்படி ஒரு அற்புதமான காட்சி இவன் வச்சிருக்கிறானே, அத்தனையும் போக போதே தர்மம் இல்லையே இந்த இவங்கிட்ட அப்படின்னு பெரியவர்கள் வந்து எதிரியாகிலும் கவலைப்படுறாரு பாரு. அதுதான் உயர்ந்தவர்களுடைய குணம். வீரபாகு தேவர் ஃபீல் பண்றார், ரொம்ப கவலைப்படுறார். அட பாவி, அவ்வளோ அற்புதமாகதே போக போதேடா, ஒரே ஒரு இது பண்ணாத, அப்படி தர்மம் இல்லாத எல்லாத்தையும் விட்டு இழக்க போறியே அப்படின்னு சொல்லி வருந்துகிறார். அப்போ வருந்தி கொண்டு வீரபாகு தேவர் சூரனை பார்க்கணும்னு போனோம். ஆனா இவர் மனசுல இந்திரன் சொன்னது பட்டது. போகும்போது ஜெயந்தனை பார்த்து சொல்லிட்டு வாயேன் அப்படின்னு அனுப்புனார் இல்லையா. சரி, ஜெயந்தனை பார்த்து முதல் பார்த்துட்டு போயிடுவோம், ஏன்னா நம்ம சூரனை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்த சூழ்நிலையில் நம்ம போவோம்னு தெரியாது, அதனால முதல்ல சயந்தனை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சூரனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தன் இருக்கக்கூடிய சிறைச்சாலை எதுன்னு அப்படியே பார்த்துட்டு வர்றார். அணுவாக தான், இன்னும் அணுவாக தான் உள்ள, யாருக்கும் தெரியாது, அவங்க பாட்டுன்னு இருக்கிறாங்க. காத்தை விட அப்படியே போறாரு, கண்ணுக்கு தெரியாம போறாரு. இப்ப இவ்வளோ இந்த வீரமகேந்திரபுரி வர்ணிச்சது எல்லாமே அணு மாதிரி இருந்து பார்த்துட்டு வந்ததுதான். ஸோ ஒரிஜினல் ரூபத்தில் அவர் போல அப்படியே பார்த்துட்டு இப்போ சிறைச்சாலையை தேடுகிறார். தேடி அப்படியே வருகிறார், எங்க ஜெயந்தன் இருக்கிறான் என்று. தொடரும் நிகழ்ச்சியில நாம சந்திப்போம்.